என்ன
சந்தேகம்னு ஒண்ணு வந்துட்டா தீர்த்து வச்சிடணும். இருந்தாலும் எனக்கு என்னன்னா, சரி ஒரு மருகன் தவறு செய்தான், மருகன் மாண்டு விட்டான், அதை பத்தி கவலை கிடையாது.
மருகன் தவறு செஞ்சாலும் உனக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
ஏங்க இதே அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் சாமி?
யாரு?
மருகன் உங்களைப் போல பல வீரசாலி பலசாலி.
ஆ ஆ
அப்பேற்பட்ட மருகனே கம்ச பூபாலனே கொன்று விட்டான் என்றால் தேவர்கள் சாதாரணமான ஆள் கிடையாது.
என்ன
அந்த தேவாரே பகிடனால் மன்னர் மன்னாவா சாமியா பிரதம அல்லவா. ஆனால் மன்னானே தேவாரே பகிடனால் மன்னர் மன்னாவா சாமியா பிரதநாதா.
என்ன?
ஐயோ மன்னாவா நான் என்ன செய்யுமே? ஐயோ மன்னாவா நான் என்ன செய்யுமே? தேவர்களே சுவாமி, மருகன் தவறு செய்தான், தேவர்கள் மாண்டு விட்டார். மாண்டு செய்தார், மருகன் இறந்து விட்டார்,
என்னுடைய மருகன் தவறு செய்தால் தேவர்கள்
மடிக்க செய்தார். இருந்தாலும் அப்பேற்பட்ட மருகனே இறந்து போய்விட்டார் என்றால் நீங்கள் எம்மாத்திரம் சுவாமி?
ஓ யாரு?
நீங்கள் போனதை உண்டானால் சுவாமி நமக்கு ஏதாவது தீங்கு வந்து நேரும் அப்படி என்று எனக்கு அச்சமாக இருக்கிறது.
யாரால?
அந்த தேவராலே நமக்கு தீங்கு வருமோ என்று பயமாக இருக்கிறது மன்னா.
தேவரால தீங்கு எனக்கு தீங்கு வருமா?
வேண்டாம், போக வேண்டாம்.
ஏய், ஏன் தவறு என்று அதிகமா பேசுறாய்? ஏன் தவறு என்று அதிகமா பேசுறாய்? காலனி வந்து அதிகமா வந்து. ஏய் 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 ஒண்ணும் தெரியலடி, எல்லாமே இருட்டாவே இருக்குது. ஏண்டியா
இருங்க இருங்க,
வா. இப்ப எதுக்கு அங்க போன?
எங்க அம்மா கிட்ட போய் நியாயம் சொல்லிட்டு வந்தேன். எங்க அம்மா கிட்ட, எங்க அம்மா கிட்ட.
யாருக்கிட்ட? அப்ப எல்லாம் உங்க மருகா உங்க பெத்த புள்ளைங்க செத்து போயிட்டா கம்முன்னு இருந்துருவாங்களா? என்ன விடை கொடுக்க முடியுமா முடியாதா? ஏய்
ஏமா இப்பேற்பட்ட மனுஷங்க குறைங்க மேல லவலாய போச்சு. வாமா, எங்கனா போய் பிளான் பார்த்ததுன்னா நாங்க ஆமாங்க சொல்றோம்.
ஆமா இரு கொஞ்ச நேரம் வியாபாரம் பண்ணலாம் மாமா.
நான் பழைக்கிற பொழப்புக்கு
இவங்ககிட்ட பழைய போனா மயிராச்சு வாமா.
இந்த மனுஷங்கிட்ட அடி வாங்கியே சேர்த்துருவாண்டி ஐயா. அம்மா கூடி சூத்தமான அடிக்கிறேன் ஐயா. குட்டி எவ்வளோடா?
போய் நம்ம தருமபுரி பஸ் ஸ்டாண்ட்ல இப்படி கூறு கட்டி மொத்தம் இப்படி ஒரு ஒட்டு கட்டிக்கிறது, இப்படி ஒட்டு கட்டிக்கிறது.
ஆ ஆ ஆ எவ்வளோ மக்கள்
கூலி பத்து ரூபா, கூலி பத்து ரூபா, கூலி பத்து ரூபா. வாமா
ஏய் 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 என்ன பத்து ரூபா? என்ன பத்து ரூபா?
கூறு பத்து.
அப்படியா சொன்ன?
அந்த கூறு பத்து சார்.
டேய் பத்து ரூபாய் குடுறியப்பா,
ஏங்க பத்து ரூபாய் பாரு கொடுக்குறாரு.
எப்பா பூரா போட்டு தேங்காய் சாமி, நீ அதே சாக்கடை எடுக்கிற. எப்பா எப்பா தாத்தாளிக்கு பூஜை கேட்டானே அங்க போய்
குடுறியப்பா, வாங்கப்பா.
ஏய் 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 அது யார் எடுக்குவாங்க?
எப்பா இது எட்டாடா டைம் பார்க்கணும். கூறு பத்து.
அப்ப ஏய் ஏய் ஏண்டி இவர் யாரு?
எங்க அப்பா, எங்க அப்பா.
யாரு? ஏண்டி உங்க அப்பன? அப்ப நீ செத்து போயிட்டா உங்க அப்பன் கம்மனுக்கு வரா? கம்மனுக்கு வராடியா?
ஏங்க
என்னுடைய மருகன், என்னுடைய பிள்ளைகள், நான் பெற்ற பிள்ளைகள் இருவரும் அடைந்து விட்டார்கள், மருகனும் அடைந்து விட்டார்.
ஒரு ஒரு நிமிஷம் இருமாங்க.
அப்படி இருக்கும்போது விடை குடியில
நான் எல்லாம் புத்தி சொல்றதுக்கு வந்தா என்ன அடிக்கிறோம்.
யாருங்க?
ஒரு நிமிஷம் இரு மகாராஜா, உங்க வீட்டுக்காருக்கு நான் சொல்லி அனுப்பி கொடுக்குறேன். அனுப்பி சொல்றேன்.
சீக்கிரம் சொல்லிட்டு வா.
நீங்க கோபத்துல பேசிட்டீங்க, நான் ஒரு வாரத்தை பா ஆட
வேணாம் அண்ணா.
யாரு?
எங்க மண்ணங்க தாங்கிறானா?
எங்க நானு இங்க தாங்கிறனா?
இருங்க
ஏண்டி இச்சோடு உருவா?
என்ன ஆளு கண்ணு வேற தெரியும் மிஸ் மிஸ்
ஆகும்னா அந்த மகாராஜா இன்னைக்கு விசாலக்கிழமை சந்தையில அந்த இந்த boom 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 பூம்னு வச்சு வச்சுங்க, அதை நான் அவன் தான் வாங்கி வந்துட்டியா?
எது ஏண்டா இதேவா?
இத்தா நான் சொல்லிட்டா சொல்லிட்டா உட்காரு.
சீக்கிரமா சொல்லிடு.
ஆத்திரத்துல பா அச்சாம் பண்ணிட்டான்.
அதானே என்னடா எனக்கு வைக்கிறது கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு ஒரு பையன் உன்னை மாதிரி என் பையனா
மா நீ சத்தா கொல்லி வைக்கிறதும் பையங்கிறான் விடு.
பையன்கிறான் வேணா சாமி, மக்கள் மாண்டல என்ன மருக மாண்டு போனா என்ன
நான் என்ன சொல்றேன்னா, இது சூத்துன்னு வாங்குறியா இல்லை எஸ்டி பூத்துன்னு வாங்குறியா?
பையா? இந்த எலும்புல சூத்துல பூரி அடிக்கிறான் பையா.
அதுதான் நான் என்ன சொல்றேன். நாங்க பாரு, உங்க வீட்டுக்காரன் போனா மயிராசி கிடிகிடிக்கு பேராசி உனு பக்கம் நானாசி அனுப்பிக்கூடாமா?
நீனா ஏண்டா என் வீட்டு வேலைக்காரன் வெச்ச வாழையில எடுத்து போட்ட எச்சுக்கல நாயி ஒரு ஆளுக்காரன் நீ என்னடா பண்ணுவ?
உங்க நான் என்ன பண்றதுல உங்க வீட்டுக்காரன் போனார்னா உனக்கு என்னென்ன வேணுமா நான் வாங்கி கொடுத்து வச்சிருக்கிறவா.
அப்படியா? சரி நீ சொல்ற மாதிரி பார்த்தா
உங்க வீட்டுக்காரன் சத்தியமா பூமி சிக்க நான் சொல்றேம்மா, உங்க வீட்டுக்காரன் நிக்க போறதுல போறது போறது சூரியன் சிக்க போறது போறதான். நான் என்ன சொல்றேன், அனுப்பி போட்டோம்.
ஒருவேளை போய்
அப்பேற்பட்ட ஆம்பளை எல்லாம் போனா மயிராசி நம்மளுக்கு என்ன தர்மபுரி நாலு ரோடு கூட இல்லையா? ஏதோ கொத்தமல்லியா கொத்தமல்லி கராப்பு ஏதோ வாங்கி வச்சு கூட படிச்சுக்கலாமா வியாபாரம்.
இவா படிக்கிறத பேசுறான், இவன் பொழைக்கிறது வச்சு பேசுறான். ஆனா எனக்கு என்ன ஆச்சுன்னா, அவர் போறதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல.
ஆம்பளையா போறதெல்லாம் என்ன இல்லை.
ஆஹா, அவர் போட்டோம், மோசமா போட்டோம்.
ஆ போகட்டும்.
அதை பத்தி இவ்வளவு அடி அடிக்கிறான்னா இத்தனை நாள் எவ்வளவு அடிச்சிருப்பாங்க என்ன
ஆனா சத்தியமா சொல்றவன் இங்கே இந்த அடி அடிக்கிறாருன்னா அதுக்கப்புறம் நான் சொல்ல விரும்பல.
அடிக்கிறான்னா. ஐயா, ஒருவேளை போயிட்டு எங்க மருகனே செத்து போயிட்டான். இவனா கொஜ்ஜி கொஜ்ஜி மாதிரி தேவருக்கு.
ஆமா ஆமா
ஆ, ஒருவேளை செத்து போயிட்டாருன்னு வச்சுக்கோ.
போயிட்டா.
பாருக்கண்ணே, இப்படி விதவிதமா புடவை கட்ட முடியாது, மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ் பண்ண முடியாது, பூ வைக்க முடியாது, பொட்டு வைக்க முடியாது, கை நெப்ப வளையல் போட முடியாது, வெள்ளை புடவை கட்டணும் முள்ள தான் நான் உக்காந்து கொண்ட கண்ணு.
ஆ ஆ ஓ கேட்டுக்காங்க அம்மா, ஆம்பளையா சாவரம்லாம் யோசனை இல்லை.
ஆஹா,
துணிமணி நீட்டா பாடுங்கன்னு பல பா பாசாத்தை பார்த்துட்டு சப்பனம் காட்டணும்.
இப்படி ஐப்ரோ பண்ண முடியாது, பேஸ் வாஷ் பண்ண முடியாது,
ஆ இந்த மாதிரி ஒரு பொம்மை நாட்டு இருந்தீங்க தான் வாங்கணும்.
இப்படி இப்படி மினுக்க முடியாதுடா.
அதுக்கு தான் உனக்கு அதுக்கு தான் உனக்கு சூத்துல கறி இல்லாத கிடக்குது.
அவருக்கு ஆகிறத பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஒருவேளை செத்து போயிட்டா இப்படி ஆடை அலங்காரமா இருக்கக்கூடாது, இருக்க முடியாதே அப்படிதான் ஒரு
ஆ பார், போற மனுஷன் போறதான். யாரு சொன்ன பார், விதி யாரும் விட்டது கிடையாது. இன்னைக்கு நீ நல்லா இருக்கிற காதால கீரை இல்லையா தெரியல. நான் போய் படுக்கிறேன் காதாலைக்கு நாளைக்கு எங்க கழுதிக்கு பேத்துட்டு இருக்கிறாங்களா?
அப்புறம்
மகாராஜா சொல்லிட்டோம் சொல்லிட்டோம். சத்தியமா நீ எத்தனை சொன்னாலும் ஓ உங்க வீட்டுக்காரன் நிக்க போறதில்ல.
என்னது?
சண்டைக்கு போவாத,
நாம நிக்கிறது கிடையாது, போறது போறது.
அது எல்லாருக்கும் தெரியுமே நீ போறதுன்னு.
எங்க சண்டைக்கு யுத்தத்திற்கு போறது போறது ஒரே அடியில செத்து போயிடணும்.
சண்டைக்கு சண்டைக்கு ஆமா போய் அடிச்சாங்க. நீ போய் ஒரு அடியில் குளுக்கோசி.
யாரு
நாம நாம போய் கம்முனுக்கு போறோம் அந்த யாதவங்கிட்ட.
ஓ அடிக்கிற அடியில
யாரு உன்னை அடிக்கிற அடியில் ஒரு அடியில் குளுக்கோசி. நாம போய் அடிக்கிற அடியில
ஏண்டா டேப்பியா,
யாரே நீ சொல்ற?
நாம சண்டைக்கு போறவங்கிட்ட
நாம போய் அடிக்கிற அடியில யாரு?
ஆமா செத்துடணும். அவன் மகாராஜா இந்த பொம்மநாட்டி பேசி நம்ம கம்மநாட்டி கேட்க போறோங்களா? அனுப்பிடு.
ஏண்டா பியா, என் ராணியம்மாவுக்கு ஏதாச்சும் அப்படி இப்படி சொல்லி புத்தி சொல்லி இப்படி போகாம தடுத்துடலாம், ராணியம்மா கட்டே இருக்கலாம்னு தான் நினைப்பாங்க கூட இருக்கிறவங்க. ஏண்டா அனாதி ஆலமரம், புறம்போக்கு புளிய மரம், ரோட்டு ஓரம் இருக்கிற எருக்கஞ்செடி மாதிரி இருந்துக்குன்னு உன்னையும் பார்த்து தாண்டா.
ஏய் ஏய் யார் ஏய் யாரை பார்த்து புறம்போக்குன்ற? டேய் ஏரி ஏரியில் மட்டும் ஏழுநூறு ஏக்கர் ஆகுது சொத்து. வந்து ஏரியில் மட்டும் ஏழுநூறு ஏக்கர் ஆகுது, ஆத்துல மட்டும் ஆறுநூறு ஏக்கர் ஆகுது.
நிஜமாவா? அடோ எப்பா,
சாதாரணமா நினைச்சிடாத, நான் எப்பேற்பட்ட ஆளுங்க.
மைசூர் கண்ணமாடி டேம் அவன் பேர் இருக்கு.
ஆ கேட்டுக்கா.
அப்படியா?
அதனால என்னை பத்தி தப்பா நினைக்க அனுப்பிவிடு அனுப்பிவிடு.
ஏய் என்ன
கேளுங்களே மன்னா, நீங்கள் போனதே உண்டா நான் சுவாமி பச்சை மரம் பிழாதே கால்வழிய கண்டேனே.
என்ன
மன்னவரே சுவாமி, மன்னா சுவாமி சுவாமி ஏழுங்களே மன்னா சுவாமி.
என்னடி
பச்சை மரம் பிளந்து அதன் வழியாக நான் பால் வழியை கனவு கண்டேன் சுவாமி.
பச்சை மரம் எனக்கு என்னத்துக்கு அது பொழந்துச்சு?
அப்படி பச்சை மரத்தில் பால் வழிந்து கனவு கண்டதே உண்டானால் சுவாமி, நம்முடைய வாழக்கூடிய குடும்பத்துக்கு கோட்டைக்கு ஆகாது என்று சொல்வார்கள் சுவாமி.
ஏய், எதுக்கு ஆகாத போன எனக்கு என்ன?
நான் ஆகாத கனவெல்லாம் கண்டிருக்கிறேன் மன்னா.
என்ன மயிர்கடி கனவு கண்டா?
நான் பொல்லாத
ஆ,
மல்லை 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 மதுரமல்லை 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 மதுரமல்லை.
சொப்பனம் கண்டிருக்கிறேன்.
எதே விற்கிற? ஆ, மல்லியே
என் வியாபாரம்மா உங்களுக்கு ஏதோ
வயிறு எரியுது, நாங்களா பண்ண சும்மாவே
விற்கிறியா மதுரையே விற்கிறியா?
ஏப்பா என்ன ஏப்பா
விடாது.
எல்லாம் இப்ப ஒவ்வொரு நாளா சைட்டு போட்டு வித்துனே கிடக்குறாங்க. இதுக்கு மேல சாப்பாடுக்கு கதி இல்லை, அவ்வளவுதான். இன்னொரு கொஞ்ச நாள் போச்சுன்னா
இந்த பூ பண்ற வேலை இன்னைக்கு வெறும் ஒரு மணி நேரம் என்னை தூங்க வச்சுச்சு.
ஆ என்னடா வேலை இது?
கிடைக்குது இருபது ரூபா முப்பது ரூபா, அதுக்கு தான் மூட்டை கணக்காக கிடக்கு தெரியல. உள்ள
எவ்வளவு கிலோவா?
ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
வேலைனா
எங்கிட்ட
என்னடி யா
வேலைனா ஏங்க இவன் அந்த ஆளக்காரன் பையன் நான் பண்ணி போற சாப்பாடு வித விதமா வாய்க்கு ருசியா முப்பத்தி ரெண்டு வகையான சாப்பாடு பொரியல் இல்லைன்னா அந்த நக்கரமாயன் சாப்பிடுறது இல்ல. என் கை சாப்பாடு தூக்கி அடிக்குது. பொழுதுக்கு வந்து எங்க நாட்டுல என்னுடைய
ஓயாத மன்னாவாதே ததும் தக்க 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 ததும் தக்க.
ஏண்டா நீங்க ரெண்டு பேர் ஏய் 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 என்னடி
இல்ல பொழுதுக்கு அங்க வேலை செய்யறான்.
இப்படியே தான் மகாராஜா நீ எங்கன்னா போயிட்டுனா வந்து அப்படி தொல்லை பண்ணி கிடக்குற மகாராஜா. நானும் என்னதான் பண்ணி கிடக்குறது அப்படி
ஏய்
பொழுதுக்கு அங்க போய் வேலை செய்யறான், இங்க வந்து தூங்குறாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்ல, கேட்டா கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. அங்க வீட்டுல போய் நல்லா வேலை செய்யறது, இங்க வந்து தூங்குறது, வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை செய்யறாங்களா நீ கேக்குறது இல்ல.
யா ஏண்டி யா ஆ ஏண்டியா
ஆனா நான் கேட்டா அது கெட்டவான்னு சொல்றாங்க. அதனால எங்கேயே சுடியேறி போனா போட்டோம். ஏங்க இவ்வளோ நேரம்
போய் வரணும் விட தரம் முடியுமா முடியாது?
இருங்க, ஏன் போக வேணாம் போக வேணாம்னு சொன்னான்னு அது கேட்டியா?
ஏன் எதுக்கு?
எதுக்கு சொன்ன அப்படி? ஏயா ஒரு மருகன் செத்து நிற்கிறான், மக்கமாறு போயிருக்கிறாங்க, ஒரு பெத்து வயிறு எனக்கு பத்தி எர எரியாதா? எனக்கு அங்கலாப்பு இருக்காதா?
ஆ
வர்றோம்
ஒருவேளை வீட்டுக்காருக்கு ரோசம் இருக்குதா?
ஆ
நான் தேடி சாப்பிட நல்லா மூக்கு பிடி திருப்போட்டு ரெண்டு ரெண்டு குண்டா பிரியாணி சாப்பிட்டேன். ஆஹ் இப்படியே
யாரு?
அம்மா
சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டுல இருந்துருவியா?
நான் நான் ரெண்டு
சொன்னாலே சொன்னான்னு வேற அம்மா உள்ள வேற அப்படி சொம்பு உள்ள கடைஞ்சுமா எட்டணும் தான் அனுப்பி கொடுத்து.
ஒருவேளை இப்படி எல்லாம் பேசி தடுத்து நிறுத்தினா மனைவி பேச்சு கேட்டு இங்க போகாம இருந்துருவியோ அப்படி என்று சோதனை செஞ்சு பார்த்தேன்.
ஓ ஆஹா அப்படியா?
ஆமாங்க, இருந்தாலும்
ஏய், இப்பொழுதே போய் வர விடை கொடுத்தது உண்டானால் அந்த யாதவனை மடித்த மறுவேலை பார்த்து வருகிறேன். நீ சென்ற அரண்மனையில் இரு, இப்பொழுது நான் புறப்பட்டு வருகிறேன்.
அப்படியா போறீங்களா?
ஆ என்ன ஓடி
போறீங்களா? இப்போ
மகாராஜா, இவன் சொன்னா நம்ம போயிட போறங்களா?
ஏய், இவ சொன்னா இவளா ஒரு ஆளு.
இவன் போனா நம்ம போவாத நிக்க போறங்களா?
பொட்ட கோழிக்கு இப்பொழுது வெடிப்பதா புறப்படு.
ஆகட்டும், மறுபடி மறுபடி ஆகட்டும்.
வாடா.
இதோ ஜெயா ஓட்டுப்பட்டு.
ஓய்.